இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இன்றைக்கு சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான்.
கைது செய், கைது செய்.
நாங்கள் அங்கே போனால் இன்னும் எங்கள் பாடியே பார்க்கல சார்.
உன் கூட கொஞ்சம் தனியா பேசணுமே. போன் போட்ட காதலியின் மாமன் மகன் மறுநாளே மாயமான வாலிபர். கண்மாயில் கண்டெடுக்கப்பட்ட உடல் ஆணவ கொலையா? உலுக்கும் விருதுநகர் சம்பவம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று
தமிழக அரசே, காவல்துறையே.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் அமைந்துள்ள கோவிலாங்குளம் அம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் மாரிமுத்து. இவரது மனைவி மாரியம்மாள். இந்த தம்பதியின் மகனான அழகேந்திரன் படித்து முடித்துவிட்டு வேலை தேடி வந்துள்ளார். இதனிடையே அழகேந்திரன் அதே பகுதியைச் சேர்ந்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை அழகேந்திரன் தனது உறவினரான மதுரை கள்ளிக்குடியில் உள்ள அழகர் என்பவர் வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது அழகேந்திரன் காதலிப்பதாக கூறப்படும் பெண்ணின் மாமன் மகன் பிரபாகரன் என்பவர் அழகேந்திரனின் செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு கொஞ்சம் தனியாக பேச வேண்டும் என கூறி பைக்கில் அழைத்துச் சென்றுள்ளார். இந்நிலையில் தனது மகனை காணவில்லை என அழகேந்திரனின் தாயார் அருப்புக்கோட்டை தாலுகா காவல் நிலையத்தில் கடந்த இரண்டு நாட்களாக புகார் அளித்துள்ளார். ஆனால் அலட்சியப்படுத்திய போலீசார் கள்ளக்குடியில் தானே காணாமல் போனார், அங்கு சென்று புகார் அளியுங்கள், அங்கு புகார் அளித்துவிட்டு இங்கு வாருங்கள் என கூறியுள்ளனர். பிறகு இரவு இரண்டு மணி அளவில் கள்ளக்குடி ஸ்டேஷனுக்கு புகார் கொடுக்க வந்தபோது இப்போது ஏன் வந்தீர்கள், காலை பத்து மணிக்கு வாங்க என கள்ளிக்குடி போலீசார் கூறியுள்ளனர். இதனிடையே அழகேந்திரன் கள்ளிக்குடி அருகே சத்திரப்பட்டி கண்மாயில் கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக அவரது தாயாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த கொலை வழக்கில் அழகேந்திரனை அழைத்துச் சென்ற பிரபாகரனை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே அழகேந்திரனின் உடலானது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தனது மகன் காதலிப்பதாக கூறிய பெண்ணின் உறவினர்கள் தனது மகனை ஆணவ படுகொலை செய்துவிட்டனர் என கூறி அழகேந்திரனின் தாயார் மற்றும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்டோர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளிக்கும் வரை தங்களது போராட்டம் நீடிக்கும் என கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் அமர்ந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது இளைஞரின் ஆணவ படுகொலைக்கு காரணமான உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் எனவும் ஆணவ படுகொலை குறித்து வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும் எனவும் வழக்கின் திசையை மாற்றும் வகையில் காவல்துறையினர் செயல்படுவதாகவும் கூறி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அழகேந்திரனின் தாயார் மாரியம்மாள் தனது மகனை பிரபாகரன் தனியாக அழைத்துச் சென்ற நிலையில் கொலை செய்து விட்டதாக தகவல் வந்தது எனவும், ஆனால் காவல்துறையினர் தற்போது வரைக்கும் தனது மகனுடைய உடலை பார்க்க அனுமதிக்கவில்லை எனவும் தெரிவித்தார். எனது மகன் எப்படி இறந்தான் என்பது கூட எனக்கு தெரியவில்லை எனவும், காவல்துறையினர் கஞ்சா குடிப்பதில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலால் உயிரிழந்ததாக கூறி திசை திருப்புவதாகவும் கூறியுள்ளார். ஆனால் தனது மகனுக்கு கஞ்சா குடிக்கும் பழக்கமே இல்லை எனவும் அவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். எனவே தனது மகனை கொலை செய்த உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்துள்ளார். இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது.
காணோம் சார். திங்கக்கிழமை ந நைட்டு பதினோரு மணிக்கு பிரபாகரன்ற பையன் கூப்பிட்டு போய் திட்டமிட்டு கொலை செஞ்சுட்டாங்க சார். நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண போனோம். அந்த பையன் போட்டாவையும் கொண்டு போனோம். அருப்புக்கோட்டைக்கு போனோம் சார். அருப்புக்கோட்டை போனாக்கி எங்கே காணாமல் போனோன்னா அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நான் கள்ளுக்குடிக்கு போனேன் சார். கள்ளுக்குடி போக ரெண்டு மணி ஆயிடுச்சு சார். அருப்புக்கோட்டை தாலுகாவிலேருந்து போக ரெண்டு மணி காலையில் வாங்கன்னு சொன்னாங்க சார். காலையில் போகக்குள்ளேயும் எங்கள் ஊர் பிரசிடண்ட்டு உன் மகனை அங்கே கொன்று போட்டாங்க, நீ அங்கே சத்திரப்பட்டி பக்கம் போ, போலீஸ் கம்ப்ளைண்ட் அங்கே இருக்காங்க போன்னு சொல்லவும் நாங்கள் அங்கே போனோம். இன்னும் எங்கள் பாடியே பார்க்கல சார். என் மகனுக்கு ஒரு நியாயம் கொடுங்க சார் கேட்டு. மாரியம்மா சார்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய கோவிலாங்குளம் என்கிற கிராமத்திலே மாரிமுத்து என்பவரது மகன் அழகேந்திரன் என்பவர் மாற்று சமூக பட்டியல் சமூகத்திலே இருக்கக்கூடிய மாற்று சமூக பெண்மணியை காதலித்ததற்காக இன்றைக்கு சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். குற்றவாளிகள் அனைவரும், உண்மையான குற்றவாளிகள் அனைவரையும் காவல்துறை கைது செய்ய வேண்டும். ஒருவரையும் தப்பவிடக்கூடாது. காவல்துறை இந்த வழக்கை திசை திருப்ப பார்க்கிறது. ஏதோ மது போதைக்காக படுகொலை செய்யப்பட்டது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி வேண்டுமென்றே இதை திசை திருப்ப பார்க்கிறது. ஆகவே சாதி ஆணவ படுகொலை, ஒரு பெண்ணை காதலித்ததற்காக சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. இதை கா இதை காவல்துறை உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையான குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்களோடு தமிழ் புலிகள் கட்சி இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். பையன் கோவிலாங்குளம், அருப்புக்கோட்டை வட்டம், விருதுநகர் மாவட்டம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.